வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இது பாருங்கள், London இல் இருக்கிற ஒரு கடைத்தெரு வீதி, ஒரு ஸ்ட்ரீட், London ஸ்ட்ரீட். இது முதல்ல காரெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஒரே லைனில் போகும். அது யாரும் வந்து நடுவில் பூந்து பூந்துலாம் போக முடியாது. அந்த ஒரு லேன் இருந்தால் அந்த லேனில் தான் எல்லாருமே போகணும். இப்போ இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லஞ்சம் கொடுத்து தான் உங்களுக்கு விடுவாங்க இல்லைங்களா? இது நகைக்கடை. இது வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த சென்னையில் திரு டி நகரில் இருக்கு இல்லைங்களா, இந்த டி நகரில் இருக்கிற அந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட் மாதிரி இது ஒரு ஃபேமஸான கடைத்தெரு வீதி இங்கே. ஆனால் அதுவே இது வந்து நான் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு எடுத்திருக்கேன். மாலை ஐந்து. இது வந்து ஸ்டேஷனு, டியூப் ஸ்டேஷன்னு சொல்லுவோம். அதாவது அண்டர் கிரவுண்டு, கீழே இருக்கிற ட்ரெயின் போகும், மேலே கிடையாது, கீழே குகை மாதிரி ட்ரெயின் வந்து. அஞ்சரை மணிக்கெலாம் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க ரோடு. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே வந்து கடைகள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணிக்கெல்லாம் சில கடைகள் சாத்திடுவாங்க. ப்ரைவேட் கடைங்கள்லாம் ஒன்பது மணிக்கு வரைக்கும் இருக்கும். ஸோ இங்கே காய்கறி வாங்குகிற மார்க்கெட்டெல்லாம் இருக்கிற கடை. அதுதான் உங்களுக்கு போட்டு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க போடுறது பாருங்க.